அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா. Subhanallah, அல்ஹம்துலில்லாஹ், Allahuakbar. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாடம் Riyalusalihin மன உறுதியும் முழுமையான நம்பிக்கையும். போன வாரம் நம்ம வந்து பார்த்துருந்தோம். இந்த வாரத்தில் அதோட கண்டினியூவாக நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். Hadhees 75. இப்னு அப்பாஸ் அலி அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க, Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து Dua கேட்டால் இப்படியும் ஒரு துவாவாக கேட்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்கே கொண்டுட்டு வராங்க. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கேட்பாங்கன்னா, யா அல்லாஹ், என்னை முழுமையாக உன்னிடமே நான் என்ன பண்ணுறேன், ஒப்படைச்சிட்டேன், உனக்காகவே நான் என்ன பண்ணுறேன், எதிரிகளுக்கு வாதாடுகிறேன், உன் மீதே நான் என்ன பண்ணுறேன், நம்பிக்கையும் வைக்கிறேன், வணக்கத்துக்குரியவன் தவிர வேறு யாருமே கிடையாது, உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது, என்னுடைய வாழ்வாதாரத்தையும் உன்னுடைய கண்ணியத்திய பொருட்டால் நான் என்ன பண்ணுறேன், பாதுகாப்பு வந்து தேடுறேன். மரணிக்காத ஜீவன் யாருன்னு கேட்டால் நீ ஒருத்தன் மட்டும்தான். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜின்களும் சரி மனிதர்களும் சரி அவர்கள் எப்போதும் எப்படி மரணிக்கக்கூடியவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஹதீஸில் வந்து சொல்கிறாங்க. அடுத்த Hadhees 76. 76இல் இப்னு அப்பாஸ் அலி அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இதுக்கு உடைய அர்த்தம் அல்லாஹு நம்மளுக்கு போதுமானவன், அல்லாஹ்வை தவிர வேறு எதுவுமே கிடையாது, அவன் தான் என்னது சிறந்த பொறுப்பாளனாக இருக்கிறான். இதற்கு வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து நெருப்பு குண்டத்தில் போடும்போது அவங்க சொன்ன ஒரே விஷயம் ஹஸ்பனுல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இந்த திக்கரை தான் என்ன பண்ணியிருக்காங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதை சொன்ன உடனே என்ன ஆயிடுச்சு, அல்லாஹ் வந்து அந்த நெருப்புக்கே கட்டளையிட்டான். அது எப்படி ஆயிடுச்சு, குளிர்ச்சியான ஒரு பொருளாக மாறிடுச்சு. இதை தான் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, மக்களிடம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் சில மக்கள் என்ன பண்ணுறாங்க, பயந்துக்கணும், எதிரிகளை பார்த்தா நம்ம பயப்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இருக்கக்கூடிய சில மக்களும் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இடத்துல வந்து இந்த ஒரு திக்கரை வந்து சொல்லணும். ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இதை சொன்னதுனால தான் என்ன பண்ணா அல்லாஹ் காப்பாத்துனா அப்படிங்கிற இந்த விஷயத்த நம்ம இந்த ஹதீஸில் நம்ம பார்க்குறோம். அடுத்த ஹதீஸில் 77 அபூ ஹுரைரா அலி அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க, Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சில கூட்டங்கள் வந்து சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியதாக இருக்குது. அந்த கூட்டம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட இதயம் வந்து பறவை போன்று இருக்கும். அதாவது அவர்களுடைய இதயத்தில் எந்த ஒரு கசடும் கருப்பும் எதுவுமே இல்லாமல் அவர்களுடைய இதயம் எப்படி இருக்கும், பறவை போன்று இருக்கும் அப்படிங்கிறத இந்த விஷயத்தில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அடுத்த Hadhees 78 ஜாபீர் அலி அவர்கள் வந்து கூறுறாங்க, நஜித் நாட்டில் வந்து இருக்கக்கூடிய ஒரு போருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவங்க இருக்கக்கூடியவர்களும் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, கலந்துக்கிறாங்க.
கலந்து முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஒரு முள்ள மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வந்து என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே வந்து தங்குறாங்க. அப்போ தங்கும் போது சில மனிதர்கள் சில பேர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இருக்கக்கூடிய மரத்துக்கிட்ட எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, தங்குறாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு கருவேல மரத்திற்கு கீழே என்ன பண்ணுறாங்க, அவங்க இறங்கி அங்கே என்ன பண்ணுறாங்க, தங்குறாங்க. அவங்க அந்த மரத்தில் என்ன பண்ணுறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாள் இருக்கு இல்லையா, அந்த வாளை என்ன பண்ணுறாங்கன்னா தொங்க விட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, உறங்குறாங்க. உறங்கும் போது கண்முழித்து பார்த்தா ஒரு கிராமவாசி என்ன பண்ணுறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடி நிற்கிறான். நிற்கும் போது ரசூலுல்லாஹ் என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடியவங்களை எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, எழுப்புறாங்க. அந்த கிராமவாசி கையில் என்ன இருக்குது, அந்த வாள், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாள் இருக்கு இல்லையா, தொங்க விட்டுருந்தாங்க இல்லையா மரத்தில், அந்த வாளை என்ன பண்ணிட்டான் அந்த கிராமவாசி ஒருத்தன் வந்து எடுத்துட்டான். எடுத்தோடனே அவன் கையில் அது என்ன இருக்குது, வாள் இருக்குது. இப்போ வந்து அந்த கிராமவாசி வந்து கேட்குறான், உங்களில் வந்து சிறந்தவர், உன்னை காப்பாற்றுவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமவாசி கேட்குறப்ப அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, என்னுடைய அல்லாஹ் அப்படின்னு சொன்னோடனே அவனுடைய கையில் இருக்கக்கூடிய வாள் என்ன ஆயிடுச்சு, கீழே விழுந்துடுச்சு. இதே மாதிரி அவங்களும் என்ன பண்ணுறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து கேட்குறாங்க, உன்னையை காப்பாற்றக்கூடியவன் யார் கேட்கும் போது அதுக்கு அந்த கிராமவாசி யார் வந்து வாள் எடுக்கிறாங்களோ அவங்க தான் சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமவாசி சொல்கிறான். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கு அந்த கிராமவாசி என்ன சொல்கிறான்னா, நான் எந்த ஒரு போகிறதுக்குமே நான் என்ன பண்ண மாட்டேன், கலந்துக்க மாட்டேன், உங்களிடம் என்ன பண்ணுறேன், நான் ஒப்பந்தம் செஞ்சுக்கிறேன், எந்த ஒரு போர்லேயுமே நான் வந்து கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான் அந்த கிராமவாசி வந்து ரசூல்லாட்ட சொல்கிறாங்க. உடனே சொன்னதுக்கப்புறம் ரசூல்லா என்ன பண்ணுறாங்க, அந்த கிராமவாசியை வந்து விட்டுடுறாங்க. விட்டதுக்கப்புறம் அந்த கிராமவாசி என்ன பண்ணுறான், அவனுடைய மக்கள்கிட்ட போய் சொல்கிறான், நான் தான் சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான் அந்த கிராமவாசி வந்து சொல்கிறான். அடுத்த Hadhees 79 உமர் அலி அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க, Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயம், நீங்கள் அல்லாஹ்வை நம்பினால் முழுமையாக நம்ப வேண்டும். எப்படின்னா அல்லாஹ் வந்து எப்படி பறவைக்கு உணவளிக்கிறானோ அது போன்று. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பறவை எப்போதுமே காலை நேரத்தில் எப்படி போகும், வெறும் வயிற்றோடு போகும். ஆனால் மாலை நேரத்தில் அதோட வயிற்று முழுமையாக நிரம்பி இருக்கக்கூடியதாக இருக்கும். இதே போல தான் அல்லாஹ் நம்மளுக்கு என்ன பண்ணணும், ரிசுக்கு அளிக்கக்கூடியவனாக இருக்கணும். அதற்கு நம்ம என்ன பண்ணுவோம், அல்லாஹ் மேலே முழுமையாக நம்பிக்கை வைக்கணும் அப்படிங்கிறது இந்த ஹதீஸில் நம்ம வந்து பார்க்குறோம். அடுத்த Hadhees 80 பராவு பின் ஆசிப் அலி அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க, Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொன்ன ஒரு விஷயம். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மனிதர்கிட்ட வந்து கேட்குறாங்க, உங்களுடைய படுக்கை வந்து தூங்குவதற்கு முன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு அந்த மனிதர் சொல்கிறாங்க, நான் வந்து தூங்குவதற்கு முன்னால் என்னுடைய அல்லாஹ்கிட்ட என்ன சொல்லுவேன்னா, என்னையே நான் வந்து ஒப்படைச்சிட்டேன், என்னுடைய முகத்தையுமே அவனிடமே திரும்பி இருக்கும், என்னுடைய முதுகையுமே என்ன பண்ணியிருக்கும் அந்த இடத்துல தான் திரும்பி இருக்கும், என்னுடைய காரியத்தையும் சரி எல்லா விஷயத்தையுமே என்ன பண்ணிடுவேன் அந்த இடத்துல வந்து அல்லாஹ்கிட்டயே நான் ஒப்படைச்சிடுவேன். என்னுடைய அன்றைய இரவு நான் மரணம் அடைஞ்சாலுமே எனக்கு ஈமான் கொண்டவனாக நான் என்ன பண்ணணும், மரணிக்கணும். ஒரு வேளை நான் காலை பொழுதுல நான் மரணம் அடைஞ்சேன்னா நன்மை அடையக்கூடியவனாக என்ன பண்ணணும், நான் வந்து மரணம் அடையணும். அதற்கு நான் என்ன பண்ணுவேன், தூங்குவதற்கு முன்னால் வந்து நான் இந்த விஷயம்லாம் பண்ணுவேன். சில ஹதீஸில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தூங்குவதற்கு முன்னால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒழு செஞ்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா படுக்கைக்கு தூங்க போயிருக்காங்க அப்படிங்கிறது இந்த ஹதீஸில் பார்க்குறோம். அடுத்த Hadhees அபு பக்சூரத்தீன் ரலி அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. இதில் வந்து இருவரும் இருக்காங்க, தந்தையும் சரி தாயும் சரி, அவங்கள வந்து சஹாபாக்களாக அவர்கள் வந்து மாறக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்போ வந்து அவங்களும் சரி Nabi அவர்களும் சரி தௌரு குகையில் வந்து இருக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய முஷ்ரிக்கன்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய பாதங்கள் இவங்களோட பாதங்கள்லாம் நம்ம மேலே இருக்கே, நம்மளை பார்த்துருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும் போது ரசூலுல்லாஹி என்ன சொல்கிறாங்க, இருவருக்கு நடுவில் மூன்றாம் நபராக யார் இருக்கா, அல்லாஹ் இருக்கான், அப்போ எதுக்கு நம்ம வந்து அச்சப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸில் முடிக்கிறாங்க. அடுத்த Hadhees 82 அன்னை யுமாசார் அலி அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து வீட்டை விட்டு புறப்படும் போது நம்ம என்ன பண்ணணும், Dua செஞ்சுக்கணும், அல்லாஹ் மேலே நம்ம முழுமையாக நம்பிக்கை வைக்கணும், அவன் மூலியமாகவே நம்ம என்ன பண்ணணும், வழிபடணும். நம்ம எந்த விஷயத்தை பண்ணாலுமே அதை வந்து பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், சிறு விஷயமாக அதை வந்து விட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ்விடமே என்ன பண்ணணும், பாதுகாவலத்தை வந்து தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸில் வந்து சொல்கிறாங்க. அடுத்த Hadhees 83 அனாசர் அலி அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை. இதே மாதிரி தான் அவங்க வீட்டை விட்டு வெளியேறும் போது அல்லாஹ் மேலே என்ன பண்ணும், முழுமையாக நம்பணும். நம்மளோட பாவத்தையும் சரி எல்லாத்தையுமே நன்மையில் வந்து என்ன பண்ணக்கூடாது, நம்மளுடைய நன்மையாக இருக்கணும், நம்மளோட பாவ செயலில் வந்து விட்டுடணும், இந்த விஷயத்தை விட்டுடணும் என்று ஹதீஸில் வந்து கூறியிருக்காங்க. அடுத்த Hadhees 84 அனாசர் அலி அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம். அவர்கள் காலத்தில் இரு சகோதரர் இருந்தாங்க. அது ஒரு சகோதரர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தொழில் செய்கிறாங்க, இன்னொரு சகோதரர் வந்து Nabi அவர்களுடைய சபையில் வந்து எப்போதுமே இருப்பாங்க. அப்போ வந்து ஒருவர் நபியிட்ட வந்து சொல்கிறாங்க, இவர் வந்து தொழில் செய்வாங்க, அவங்க வந்து தொழில் செய்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அதுக்கு இந்த Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவரின் காரணமாக நீங்கள் வந்து ரிசுக்கு கூட நீங்கள் உணவாக நீங்கள் என்ன பண்ணலாம், இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வழங்கலாம். அவர்கள் வந்து பலவீனமாக பொருட்டால் அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான், அவங்களுக்கு வந்து ரிசுக்கு அளிக்கக்கூடியவனாகவும் இருக்கான் என்று யார் சொல்கிறா, Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. இன்ஷால்லா இந்த ஹதீஸ்லாம் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம், மன உறுதியும் நம்பிக்கையும் நம்ம இன்ஷால்லா பார்த்தோம். இன்ஷால்லா அடுத்த வாரமும் நம்ம பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.